ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் ஆர்எஸ் டூ வாய்ப்பாடி போகிற வழியில் சரவணா சிட்டி லே அவுட்டில் ஹவுசஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது லோ பட்ஜெட்டுக்கு சேலுக்கு வந்திருக்கு இந்த வீடுகளுக்கு முன்பணம் பார்த்தோம்னா ஐம்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க இங்கே சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸோட ரேட் பார்த்தோம்னா பன்னெண்டு லட்சம் இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா கீழே ஸ்க்ரூல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வீவர்ஸ்